Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பணத்தையும் நேரத்தையும் மிச்சப்படுத்துகிற மாதிரி சின்ன சின்ன வீட்டு குறிப்புகள் தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீட்டு குறிப்புகள் எல்லாமே உங்களுக்கு புதுசாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இந்த டிப்புக்கு ஒரு பக்கெட்டில் பாதி அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. இது கூடவே நம்ம யூஸ் பண்ணுற துணி துவைக்கிற பவுடர், லிக்விட் எதுவாக இருந்தாலும் அதில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது கூடவே பேக்கிங் பவுடர் இருக்குது பாருங்கள், சோடா உப்பு, அது கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஊற வைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஒயர் கூடெல்லாம் வச்சுருப்போங்க. அது பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு வந்து நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது ரொம்பவே அழுக்காக இருக்குங்க. அது வந்து நம்ம சாதாரணமாக தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணாலும் அது வந்து பளிச்சுன்னு போகாது. நான் சொல்கிற இந்த மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணும்போது ரொம்பவே புதுசு போல் இருக்குங்க. நம்ம வாங்கினப்போ எப்படி கூடை இருந்துச்சோ அதே போலவே இருக்கும். நிறைய பேர் வந்து இந்த கூடையை வந்து க்ளீன் பண்ணவே மாட்டாங்க, அப்படியே விட்டுருவாங்க, ரொம்ப அழுக்காயிருங்க. அந்த மாதிரி உள்ள கூடைகளை இந்த டைப்பில் நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த கூடைகள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழுக்காக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இது வந்து என் பசங்களுக்கு வந்து நான் லஞ்ச் வந்து இந்த கூடைகளில் தாங்க வச்சு கொடுப்பேன். அதனால நான் அடிக்கடி க்ளீன் பண்ணிடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கூடையை வந்து இதில் வந்து நல்லா அமுக்கி விட்டு ஊற வைக்கணுங்க. இந்த மாதிரி ஊற வச்சுட்டு இதை வந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சா போதுங்க. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம இந்த மாதிரி எடுத்துகிட்டு ப்ரெஷ் இருக்குது பாருங்கள், துணிக்கு போடுற ப்ரெஷ், அதை வச்சு லைட்டாக அந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாங்க. தேய்ச்சி விட்டாவே நம்மளுக்கு ஃபுல்லாக வந்து க்ளீன் ஆயிரும். ஏன்னா நம்ம ஊற வச்சுருக்கிறதுனால ஈஸியாக வந்து க்ளீன் ஆயிருங்க. பேக்கிங் சோடா வந்து அழுக்கெல்லாம் வந்து ஈஸியாக எடுத்து கொடுத்துரும். நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் நம்ம நார்மல் வாட்டரை 2-3 டைம் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம கொடியில் ஒரு கிளிப்பை போட்டு காய வச்சிடலாம். சூப்பராக வந்து ரொம்பவே பளிச்சு நீட்டாயிருங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து பளிச்சுன்னு இருக்குன்னு. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் உங்களுக்கு நிறையவே வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். சூப்பராக வந்து க்ளீன் ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் நீங்கள் இந்த மாதிரி ஒயர் கூடையெல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாங்க. அடுத்த டிப்புங்க, நம்ம வீட்டில் இந்த மாதிரி டேப் வச்சுருப்போம். இதோட எட்ஜஸ் வந்து எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு அடிக்கடி நம்ம தேடிக்கிட்டே இருப்போம். அவசரத்துக்கு நம்ம ஏதாவது ஒட்டணும் அப்படிங்கும் போது அதை தேடுறதுக்கே பெரிய ஒரு வேலையாக இருக்குங்க. அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணி முடித்தோன்னே இதோட எட்ஜஸில் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கர் போட்டை வந்து ஒட்டி விட்டு மூடி வச்சுருங்க. இந்த மாதிரி ஒட்டி விட்டு வைக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து அதை எடுத்து யூஸ் பண்ணும்போது இந்த பக்கம் தான் நம்மளுக்கு வந்து ஓப்பன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கரெக்டாக வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு எந்த ஒரு டென்ஷனுமே இல்லாமல் இருக்கும். நம்ம நேரமும் வந்து ரொம்பவே மிச்சமாகுங்க, சேவ் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம சார்ஜ் போடுற ஒயர் இருக்குது பாருங்கள். அது வந்து எந்த பக்கம் வந்து ஃபோனில் மாட்டுறது அப்படின்னு சில சமயம் நமக்கே வந்து கன்ஃபியூஷனாக இருக்குங்க. அந்த மாதிரி கன்ஃபியூஷன் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் எந்த பக்கம் வந்து கரெக்டாக ஃபோனில் ஃபிட் ஆகுதோ அந்த பக்கத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கர் போட்டை வந்து ஒட்டி வச்சிட்டிங்கன்னா அந்த பக்கத்தில் நம்ம டக்குன்னு எடுத்து போட்டுக்கலாங்க. மாற்றி மாற்றி போட்டு பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. நமக்கு நேரமும் மிச்சமாகும். இது ஒரு சின்ன டிப்பு தான், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்புக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு கார்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து பழைய விசிட்டிங் கார்டு தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கார்டில் வந்து நான் சின்ன பல்பு, அதுக்கப்புறம் ஃபேனு இந்த மாதிரி உள்ள பிக்சர் வந்து வரைஞ்சிக்கிறேங்க. 2 பல்பு 2 ஃபேன் இந்த மாதிரி வரைஞ்சி விட்டுக்கிறேன். இப்போ வரைஞ்சிட்டு இதில் வந்து அந்த பல்பு வரைஞ்சிருக்கோம் பாருங்கள், அதில் வந்து ஒரு ஸ்டிக்கர் போட்டை வந்து இந்த மாதிரி மேலே ஒட்டி விட்டுடலாம். ஃபேனுக்கு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கலர் கொடுக்குற மாதிரி அந்த பெண்ணாலேயே வந்து ஃபேன் மாதிரி ரெடி பண்ணி, அதாவது வரைஞ்சி பார்க்குறதுக்கு வந்து நமக்கு ஃபேன் மாதிரி இருக்கணுங்க. அந்த மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கலாம். வரைஞ்சி முடித்த பிறகு இதை அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ணி முடித்த பிறகு டேப் இருக்குது பாருங்கள், அதில் வந்து இந்த கட் பண்ணதை அப்படியே வந்து ஒட்டி விட்டுக்கலாங்க. ஒட்டிட்டு கொஞ்சம் வந்து நம்ம வரைஞ்சதை விட கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து டேப் கட் பண்ணி அதில் வந்து அந்த வரைஞ்சதை ஒட்டி விட்டுட்டு பேலன்ஸ் உள்ள சைடை வந்து நம்ம அப்படியே வந்து நம்ம சுவிட்ச் போர்டில் வந்து ஒட்ட போகிறோங்க. இது மாதிரி நம்ம எதுக்கு ரெடி பண்ணி ஒட்டுறோம் சுவிட்ச் போர்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நம்ம வீட்டில் சுவிட்ச் இருக்கும் போது நமக்கே சில சமயம் வந்து எது ஃபேன் சுவிட்சு லைட் சுவிட்சுன்னு வந்து கன்ஃபியூஷனாக இருக்குங்க. அந்த மாதிரி கன்ஃபியூஷன் இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி ஸ்டிக்கர் ரெடி பண்ணி ஒட்டிக்கலாங்க. இது போல் மிக்சி, கிரைண்டர், ஃப்ரிட்ஜு இது மாதிரி என்னென்ன பிக்சர் இருக்கோ எல்லாத்தையுமே சின்ன சின்னதாக நம்ம வந்து வரைஞ்சி அதை நம்ம அந்தந்த சுவிட்சில் வந்து ஒட்டி விட்டுட்டோம்னா நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. இதே மாதிரி ஸ்டிக்கர்ஸ்லாம் வந்து ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குங்க. அதெல்லாம் நம்ம வேஸ்ட்டாக காசு கொடுத்து வாங்காமல் நம்மளே வீட்டில் சிம்பிளாக வந்து ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஐடியா எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு இப்போ ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். இந்த டிப்புக்கு நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பொட்டு அட்டைங்க. இதில் உள்ள அந்த பொட்டை வந்து நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இந்த அட்டையை தான் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இது எப்படி பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இதை சுற்றி வந்து ஸ்டாப்லர் போட்டு பின் பண்ண போகிறோங்க. ஒரு பக்கத்தை மட்டும் விட்டுட்டு ஸ்டாப்லர் போட்டு பின் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து ஒயர் இருக்குது பாருங்கள். ஒயர்லேருந்து அந்த உள்ள கம்பிலாம் இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் வந்து நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேங்க. இது எதுக்காக எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ஃபியூஸ் போயிடுச்சுன்னா ஃபியூஸ் போடுறதுக்கு இந்த கம்பியை வந்து யூஸ் பண்ணுவாங்கங்க. அதுக்காக தான் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வீட்டில் வந்து ஜென்ஸ் இல்லாத நேரங்களில் வந்து நம்ம வீட்டில் ஃபியூஸ் போயிடுச்சு அப்படின்னா, அதுவும் அன்டைம்லலாம் ஃபியூஸ் போயிடுச்சு அப்படின்னா நம்ம எலக்ட்ரிஷனை வந்து அப்போதைக்கு வந்து நம்ம கூப்பிட்டுட்டு இருக்க முடியாதுங்க. அதனால் நம்ம லேடிஸ் வந்து இந்த சின்ன சின்ன வேலைகள்லாம் நம்மளே தெரிஞ்சு வச்சுக்கும் போது நமக்கு வந்து ஈஸியாக இருக்குங்க. எமர்ஜென்சி டைமில் ரொம்பவே உதவியாக இருக்கும். நான் வந்து எங்கள் வீட்டில் ஃபீஸ் போணுச்சுன்னா நானே தாங்க வந்து ஃபீஸ் போட்டுக்குவேன். அதுக்காக தான் இந்த கம்பி வந்து நான் எடுத்திருக்கேன். இது வந்து சாதாரணமாக வச்சு எங்கேயாவது மிஸ் ஆகிடுதுங்க. அதுக்காக நான் இந்த பொட்டு அட்டையில் வந்து இந்த கம்பியை வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருவேன். இதை வந்து நம்ம ஃபீஸ் போடுற அந்த இபி இது இருக்குது பாருங்கள், அதில் வந்து நான் வச்சுருவேன். இப்படி வைக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு எடுத்து டக்குன்னு ஃபீஸ் போடுற நேரத்தில் இந்த கம்பி வந்து நம்ம தேடிட்டு நிற்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நமக்கு ஃப்ரீ டைமில் வந்து ஒயர்லேருந்து கம்பி எடுத்து இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிடணுங்க. நம்ம டக்குன்னு எடுத்து ஃபீஸ் போடுறதுக்கு நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து இப்படி தாங்க பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் வந்து ஃபீஸ் போட உங்களுக்கு தெரியாது அப்படின்னா நான் அதுக்காகவே ஒரு வீடியோ தனியாக போட்டிருக்கேன், எப்படி ஃபீஸ் போடுறதுன்னு. நீங்கள் அந்த வீடியோ பார்த்து நீங்களும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா எமர்ஜென்சி டைமில் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம ஏசி வந்து யூஸ் பண்ணிவிட்டு முடித்தோன்னா நம்ம ரிமோட்டில் மட்டும் ஆஃப் பண்ணிவிட்டு விட்டுருவோங்க. அந்த மாதிரி வந்து விடாமல் மேலே வந்து அந்த ஸ்டெப்லைசரில் சுவிட்ச் இருக்கும் பாருங்கள், அதையுமே நம்ம சேர்த்து ஆஃப் பண்ணிடணுங்க. இந்த மாதிரி ஆஃப் பண்ணும்போது நமக்கு கரண்ட் பில் வந்து கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா இதுவுமே வந்து லைட் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும்போது இதுலேயுமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் கரண்ட் வந்து போய்கிட்டு தாங்க இருக்கும். அதை வந்து நம்ம மிச்சப்படுத்தலாம். அதே சமயம் பார்த்திங்கன்னா நம்ம மந்த்லி ஒன்ஸ் வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த ஏசி உள்ளார ஃபில்டர் இருக்கும் பாருங்கள், வலை மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நம்ம கழட்டி வந்து க்ளீன் பண்ணி மாட்டிக்கலாங்க.
இதை வந்து நம்ம ரொம்ப நாளாக க்ளீன் பண்ணாமையே வச்சு ஏசி யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா அதில் வந்து தூசியை வந்து அதிகமாக படிஞ்சு கூலிங் ஆகிறதுக்கு வந்து ரொம்ப வந்து டைம் எடுக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு போடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ஈஸியாக வந்து டக்குன்னு வந்து கூலிங் ஆயிரும். நமக்கு கரண்ட் பில்லும் வந்து ரொம்பவே சேவ் ஆகுங்க. இதை வந்து க்ளீன் பண்ணுறது வந்து ரொம்பவே ஈஸி தாங்க. உள்ளே வந்து இதை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு மாட்டிக்கலாம். க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ரெஷ்ஷை வச்சு இந்த மாதிரி நல்லா இந்த தூசியெல்லாம் தட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணியில் வந்து வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சுட்டு மாட்டி விடுங்க. இந்த மாதிரி நம்ம மந்த்லி ஒன்ஸ் செய்யும்போது பார்த்திங்கன்னா கரண்ட் பில் வந்து ரொம்பவே சேவ் ஆகுங்க. இந்த டிப்பையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து லாஸ்ட் டிப் பார்க்கலாம். சில வீட்டில் பார்த்தீங்கன்னா சுவிட்ச் போர்டு கீழே ஓரமாக வச்சுருப்பாங்கங்க. குழந்தைங்க இருக்கிறாங்க அப்படின்னா அந்த தெரியாமல் அந்த சுவிட்ச் போர்டு அந்த ஓட்டை உள்ளே வந்து விரலை வந்து விட்டுருவாங்க. அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிக்கர் போட்டால் அந்த ஹோலில் வந்து ஒட்டி விட்டுருங்கங்க. இப்படி ஒட்டி விட்டு வைக்கும் போது பார்த்தீங்கன்னா குழந்தைங்க அதில் வந்து கை வச்சாலும் அவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. நிறைய பேர் வீட்டில் நான் இந்த மாதிரி பார்த்துருக்கேன். கீழோரமாக இருக்கும் சுவிட்ச் போர்டு. அந்த மாதிரி வீடுகளில் வந்து இந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்க வந்து இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்புங்க. நமக்கு அதில் தேவைப்படுற நேரத்தில் அந்த பொட்டை எடுத்து விட்டுட்டு நம்ம யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து ஒட்டி வச்சுக்கலாங்க. இது குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா குறிப்புகளுமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எந்த டிப் பிடிச்சிருந்துச்சி அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போல் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தெரிஞ்சுக்க ஃபஸ்ட் டைம் நீங்கள் என்னோடய சேனல் இப்போ தான் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ போட்டோன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் இதே போல் சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.